ஒருவன் பாதிக்கப்பட்டால் அவனுக்கு அவன்தான் குரல் எழுப்ப வேண்டும் என்ற விதி தமிழகத்தில் நீண்ட காலமாக திராவிட ஆட்சியில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சாதி பாதிக்கப்பட்டால் அந்த சாதிக்கு அவன் மட்டும்தான் குரல் கொடுக்க வேண்டும். பறையர் சமூக மக்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு பறையர்கள் தான் குரல் கொடுக்க வேண்டும். தேவேந்திர குல வேளாளர்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் தான் குரல் கொடுக்க வேண்டும். ஆக எவன் பாதிக்கப்படுகிறானோ அவனுக்கு அவன் மட்டும்தான் குரல் கொடுக்க வேண்டும் என்ற அந்த சூத்திரத்தை தமிழகத்தில் காவல்துறை அதிகாரிகளும் கடைபிடிக்கிறார்கள், ஆட்சியாளர்களும் கடைபிடிக்கிறார்கள். ஆக அவனவன் சாதிக்கு அவனவன் குரல் கொடுக்க வேண்டும் என்ற அந்த நடைமுறையை உடைத்து இந்த மண்ணிலே எந்த சாதி பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் எல்லோரும் குரல் கொடுப்போம் என்று அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை கூட்டியிருக்கிறார். ஆக சாதி பார்த்து குரல் கொடுப்பது என்பது சனாதானம், சாதி பார்த்து தேர்தலில் நிறுத்துவது என்பது சனாதானம். பறையர் சமூக மக்களை, தேவேந்திர குல வேளாளர் மக்களை ரிசர்வ் தொகுதியில் தான் நாம் நிறுத்துவோம் என்று திராவிட கட்சிகள் நீண்ட காலமாக கடைபிடித்து வருகிறது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பட்டியல் சமூக மக்கள் 22 பேரை பொது தொகுதியில் நிறுத்தியிருக்கிறார். ஆக சாதி கடந்து இந்த மண்ணில் உழைப்பவர்களால் தான் சமத்துவம் என்பது கிடைக்கும். ஆக ஒரு ஆளும் வர்க்கத்துடைய நிரந்தர அதிகாரம் என்பது அது அடித்தட்டு மக்களிடம் பரப்பி வைத்திருக்கக்கூடிய பொய்கையில் தான் அடங்கியிருக்கிறது. ஆக ஆளும் வர்க்கம் இந்த அடித்தட்டு மக்களிடம் பல பொய்களை பரப்பி வைத்திருக்கிறது. அதில் ஒன்றுதான், நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் மீனவர் பிரச்சனையை தீர்ப்போம் என்பது. இன்று நேற்றல்ல, முதல்வர் மு.க. ஸ்டாலின் மட்டுமல்ல, அவர் தந்தையார் காலத்திலிருந்தே அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீனவர் பிரச்சனை தீர்க்கப்படும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இவர்களால் மீனவர் பிரச்சனை ஒருபோதும் தீர்க்கப்படாது என்பதுதான் உண்மை. அதனால்தான் மீனவர்கள் இவ்வளவு துன்ப துயரத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நாட்டின் மிகப்பெரிய வளங்களை கொள்ளையடித்தவர்கள், கரி வளங்களை கொள்ளையடித்தவர்கள், கரிம வளங்களை கொள்ளையடித்தவர்கள், நில வளங்களை கொள்ளையடித்தவர்கள், நீர் வளங்களை கொள்ளையடித்தவர்கள், மக்கள் வளங்களை சுரண்டவர்கள் அத்தனை பேரும் வசதியாக வாழ்கிறார்கள். பன்னாட்டு வங்கிகளில் பல்லாயிரம் கோடிகளை குவித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் உழைக்கும் மக்களான மீனவர்கள் மீன் பிடிக்க சென்றால் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். எவ்வளவு பெரிய அநீதி! வசதியானவர்கள் இந்த நாட்டில் வாழ முடிகிறது, உழைப்பவர்களுக்கு இந்த நாட்டில் இடம் கிடையாது. இந்த நாடுதான் உலக அரங்கில் நாங்கள் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, உலகிலேயே நான்காவது மிகப்பெரிய ராணுவத்தை வைத்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆக நான்காவது மிகப்பெரிய ராணுவத்தை வைத்திருக்கக்கூடிய அந்த இந்தியாவின் குடிமக்களாக இருக்கக்கூடிய தமிழக மீனவர்களைத்தான் இந்த இலங்கை சுட்டுக் கொண்டிருக்கிறது. 850 பேரை சுட்டுக் கொண்டிருக்கிறது. 850 பேரை ஒரு குட்டி தேசம் சுட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படி சுட்டவர்களை எதிர்த்து ஒரே ஒரு குண்டை கூட இந்திய தேசம் திருப்பி சுடவில்லை. எவ்வளவு பெரிய அநீதி!
ஆக ஒரு தேசத்தினுடைய குடிமக்களை, மீனவர்களை ஒரு சின்ன ஒரு நாடு, குட்டி நாடு தொடர்ந்து சுட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லை தாண்டி வந்தார்கள் என்று கடந்த ஆண்டில் மட்டும் 1250 பேரை அது கைது செய்திருக்கிறது. 200க்கும் மேற்பட்ட படகுகளை பிடித்து வைத்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் துன்ப துயரங்களில் இவர்கள் அவதிப்பட்டு கடலுக்கு சென்றால் அங்கு திரும்ப வர முடியாத அவலநிலை இருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் தடுக்க வேண்டிய மத்திய மாநில அரசுகள் எந்த அந்த இலங்கை அரசு செய்கிறதோ அந்த அரசோடு இவர்கள் கைகோர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு திறன் பயிற்சிகளை வழங்குகிறார்கள், அவர்களோடு நட்புகளை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆக தமிழக மீனவர்களை இந்தியர்களாக இந்த அரசு நினைத்திருந்தால் 850 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 850 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகும் அந்த நாட்டின் மீது கண்டிப்பதற்கு உங்களுக்கு துப்பு இல்லை என்று சொன்னால் நாங்கள் உலகத்தின் வல்லரசாக போகிறோம் என்ற முழக்கத்தை முன்வைப்பதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? ஆக ஒரு குட்டி தேசத்தை உங்களால் கேட்க முடியவில்லை. நாங்கள் என்ன டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து பேசுங்கள் என்று சொல்கிறோமா? அமெரிக்காவை எதிர்த்து நீங்கள் போர் முழக்கம் செய்யுங்கள் என்று சொல்கிறோமா? சீனாவை எதிர்த்து பேசுங்கள் என்று சொல்கிறோமா? உங்களுக்கு வரி கட்டி கொண்டிருக்கக்கூடிய, உங்கள் ஆளுகைக்கும் கீழ் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தின் மீனவ மக்களை 25 ஆண்டுகளுக்கு மேலாக 850 பேர் மேலும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை காக்க வக்கில்லை என்று சொன்னால் நீங்கள் இவ்வளவு பெரிய ராணுவத்தை வைத்து யாருக்கு சேவகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் பாதுகாப்பு யாருக்கு தேவைப்படுகிறது? ஆக இந்த அரசுக்கு தாங்கள் பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை குறைந்துவிடும் என்ற அச்சம் ஏற்பட்டால் அவசர அவசரமாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுகிறார்கள். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறைந்துவிடக் கூடாது என்று இவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுகிறார்கள். இந்த பாராளுமன்றத்தில் தான் 50க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு இருக்கிறது. எப்பொழுது இவர்கள் பாராளுமன்றத்துக்கு உள்ளே இதை பற்றி பேசினார்கள்? குஜராத் மீனவர்களுக்கு பாதிப்பு என்று சொன்னால் பாராளுமன்றத்தில் எதிர்விக்கிறது. ஆனால் தமிழக மீனவருக்கு பாதிப்பு என்று சொன்னால் பாராளுமன்றத்துக்கு உள்ளே இருக்காது, வெளியே இவர்கள் ஒரு அட்டையை வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருப்பார்கள். தமிழக முதல்வர் கடிதம் எழுதுவார். ஆக மீனவர்களே ஏன் பாரபட்சம்? இந்த நாடு அனைவருக்கும் பொதுவானது தானே? அரசமைப்பு சட்டம் அனைவருக்கும் பொதுவானது தானே? We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, socialist, secular, democratic republic and to secure all its citizens என்று இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்கிறது. இந்திய குடிமக்களாகிய நாம் சமதர்ம சோசலிச ஜனநாயக குடியரசை அமைத்திருக்கிறோம் என்று சொல்கிறது. அந்த சமதர்மமும் சோசலிசமும் குடியரசும் தமிழக மீனவர்களுக்கு கிடையாதா? தமிழக மீனவன் மட்டும் சுட்டுக் கொல்லப்பட்டால் இந்த அரசமைப்பு சட்டத்துடைய முகமுறை மீறப்படவில்லையா? இறையாண்மை பறிக்கப்படவில்லையா? ஆக இவ்வளவு பேர் படுகொலை செய்யப்பட்ட பிறகும் இந்த அரசு தங்கள் இறையாண்மையின் மீது இலங்கை அரசு கை வைத்ததாக இதற்கு கொஞ்சம் கூட உரைக்கவில்லை. அதற்கு காரணம், இந்த மக்களை நேசிக்கிறவர்கள் இங்கு ஆட்சியாளர்களாக இல்லை.
ஆக காந்தியை முதன் முதலாக புரட்சியாளர் அம்பேத்கர் சந்திக்கிற பொழுது சொன்னார், இந்த நாட்டில் எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, ஆகவே இந்த நாடு எங்களுடைய நாடு இல்லை என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார். அப்படித்தான் இந்த இந்தியாவில் தமிழக மீனவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அப்படி என்று சொன்னால் இந்தியா எங்களுடைய நாடு இல்லை என்று நாங்கள் உலக கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக இந்த மண் நம்முடைய மண் தான், ஆனால் இந்த நாட்டை ஆளுகிற அரசுகள் தான் நம்முடைய அரசுகள் இல்லை. ஆக அண்ணன் சீமான் அவர்கள் அந்த மீனவர்களுடைய பிரச்சனையை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வைத்திருக்க வந்து கொண்டிருக்கிறார். அதை நாம் ஆதரிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நாட்டில் யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்களை எல்லாம் கடை தேற்றுவது என்பதுதான் ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்தை பற்றி நாமெல்லாம் கூடியிருக்கக்கூடிய நாம் தொடர்ந்து அப்படிப்பட்ட பணியில் நம்மை ஒப்படைத்துக் கொண்டு மீனவர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்று சொன்னால் இந்த மீனவர்களை காக்க தவறிய அரசுகளை அப்புறப்படுத்துவதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை என்று சொன்னவனாய் வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்.